சமீபத்தில் பெரிய ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரிவை முதன் முதல்ல தொடங்கி வச்சது தனுஷும் ஐஸ்வர்யா. இவங்க ரெண்டு பேரும் தாங்க நம்முடைய சினிமாவில் வந்து ஒரு டிரைவர் சஞ்சில் ஒரு விஷயத்தை ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தை வந்து எதிர்வழியாக கிளப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 2-3 ஜோடிகள் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டு, ஆனால் அந்த விஷயம் நமக்கு இப்போ பேசல. இப்போ தனுஷ் வந்து மறுபடியும் தனுஷும் ஐஸ்வர்யாவும் ஒன்று சேர்றதாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அது தீவிரமாக அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி நமக்கு பேசணும்னா நம்ம வீடியோ வந்து நீங்க பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த விஷயத்தை பத்தி தனுஷும் ஐஸ்வர்யாவும் ஒன்று சேர்றதுல வந்து முக்கியமா பார்த்தா நம்முடைய ரஜினிகாந்த், அதாவது சூப்பர் ஸ்டார், அவர் எவ்வளோ பெரிய சந்தோஷப்பட்டிருப்பான்னு தெரியுமா? எவ்வளோ புகழு உச்சியில இருந்தால் ஒரு மக்களை பெற்ற, ஒரு மகளை பெற்ற ஒரு வழி அவருக்கு தான் தெரியும். அந்த மகளுக்கூட பிரிவுகள், மகளுடைய சில விஷயங்களும் ஒரு பெத்த தகப்பனுக்கு தான் அந்த மாதிரி வழிகள் புரியும். அப்பேற்பட்ட ஒரு மகளை வைத்து விட்டு அவருக்கு பயங்கரமான ஒரு சங்கடம் வாழ்க்கையிலே இருக்கு. எவ்வளோ பண வசதிகள் இருந்தாலும், எவ்வளோ செல்வாக்கு இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம கை நிறைய உழைச்சாலும், ஆனா நிம்மதி ஒரு வாழ்க்கை மட்டும் நமக்கு முக்கியமானது ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த நிம்மதி இந்த ஐஸ்வர்யா மேடத்தோட அவருக்கு முடிஞ்சு போச்சு. அதே போல சௌந்தர்யா அவருடைய இளைய மகளுடைய வாழ்க்கையிலும் சில தடைகள் ஏற்பட்டு இப்போ அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா ஐஸ்வர்யாவும் தனுஷும் பிரிஞ்சதுல ரஜினிகாந்த் உண்மையிலேயே ரொம்ப உடஞ்சிட்டாரு. ரொம்பமான ஒரு வலியை அவருக்கு இந்த சினிமா வட்டாரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வலியை அவருக்கு கொடுத்து, அந்த வலியை நீக்கிற அளவிற்கு இப்போ தனுஷும் ஐஸ்வர்யா ஒண்ணு சேர்ந்துருக்கிறதை பார்க்கும்போது வந்து ஒண்ணு சேர போறாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் தீவிரமாக நடக்கி, அந்த பேச்சுவார்த்தை மூலமாக இவங்க எப்படி ஒண்ணு சேர்றாங்க, எப்படி ஒண்ணு சேர போறாங்க, எதனால இவங்க ஒண்ணு சேர வேண்டிய கட்டாயம் உருவாச்சு அப்படின்னு உள்ள பல விஷயங்கள் எல்லாம் நமக்கு பேசிட்டு இருக்க போறோம். ஆனா இந்த விஷயம் இவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒன்னாகிறதுக்கு முழுக்க முழுக்க ஒரு காரணம் இருக்கு. ஒண்ணு, ரஜினி மறைமுகமாகவே ரெண்டு பேர்கிட்டையும் நல்ல விதமா பேசியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, அவருடைய மக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து ரெண்டு நம்ம அம்மா அப்பாவை எப்படியாவது ஒண்ணு சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணங்களோட தான் இந்த விஷயங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கான்னு நினைக்கிறாங்க. சினைய மகன்கள் மகள்கள் வந்து அப்படியே ஒரு இது பாரமாக இருந்து பிரிஞ்சு போடுவாங்க. தனுஷுடைய மகள் அப்படி இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டிருக்கான்னு தான் சொல்ல முடியும். இந்த வாழ்க்கையை பற்றி நமக்கு என்ன நினைக்கிறோமோ தெரியல, ஆனா நிச்சயமாக இந்த வாழ்க்கை ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கையாக நமக்கு நினைக்கலாம். ஆனா இவங்க பிரிஞ்ச இந்த காலகட்டத்துல வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு இதாக இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.